نصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹு நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கிருபையால் அவனுடைய அருளால் பாக்கியம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தை நிறைவு செய்து ஷவ்வாலுடைய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற அருளான பல நேரங்களை பல இரவுகளை அல்லாஹ் நமக்கு பாக்கியமாக தந்திருக்கிறார். அல்லாஹுனுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையால் நாம் நிறைய அந்த மாதத்தில் உயர்ந்த அமல்களை நாம் செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் ஆக்கி தந்திருக்கிறார். நல்ல அமல்கள் செய்வது என்பது அதற்கு அல்லாஹினுடைய தௌஃபீக் இருந்தால் மாத்திரம்தான் அவனிடத்திலே துஆ செய்வதாக இருந்தாலும் தொழுகுவதாக இருந்தாலும் நல்ல அமல்கள் செய்வதாக இருந்தாலும் நமக்கு சாத்தியமாகும். அந்த வகையில் நல்ல அமல்கள் செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு சாத்தியமாக்கி கொடுத்திருக்கிறானே என்ற அந்த எண்ணத்தில் அல்லாஹுவிற்கு நாம் நன்றி கடன் செலுத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் கட்டாய கடமையாக இருக்கிறது. பொதுவாக நன்றி செலுத்துவது என்பது மனிதனின் புறத்தில் இருந்து மிக அவசியமாக எல்லா நேரத்திலும் எல்லா காலகட்டத்திலும் ஏற்பட வேண்டும். அல்லாஹுவிற்கு செய்ய வேண்டிய நன்றி கடனாக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அவர்கள் செய்த உபகாரங்களுக்கு பிரதி உபகாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, நமக்கு கட்டாய கடமையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் அருமை சஹாபாக்களிடத்திலே சொல்லி தந்தார்கள், என் வாழ்நாளில் நான் எனக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த முறையிலெல்லாம் எனக்கு உபகாரம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் பிரதி உபகாரம் செய்து விட்டேன், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர.
அவர்கள் எனக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்களுக்கு என்னால் இந்த உலகில் நன்றி கடன் செலுத்தவே முடியாது, பிரதி உபகாரம் செய்யவே முடியாது. நாளை மறுமையில் அல்லாஹுவின் சமூகத்தில் அவருக்காக வேண்டி அவர் செய்த உபகாரத்திற்கு நான் பிரதி உபகாரம் செய்வேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மஸ்ஜித் நபவிக்கு பல்வேறு மஸ்ஜித் நபவியை சுற்றி நிறைய வாசல்கள் இருந்துச்சு. அப்போது அந்த வாசல்களை எல்லாம் ஒரு கட்டத்தில் அடைச்சிட்டு ஒரே வாசலாக ஆக்கிடலாம் அப்படிங்கிற அந்த முடிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா வாசலையும் அடைச்சிருங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாசலை மட்டும் அடைச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. காரணம், அவங்க என் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த முஹப்பத்தினால எப்போதும் அவங்க அந்த வழியாக என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு பிரியப்படுவாங்க. இந்த பிரியத்தையாவது நான் நிறைவேற்றி வைக்கணும், அதனால அந்த வாசலை மட்டும் அடைச்சிடாதீங்கன்னு சொன்னாங்க. ஒரு உபகாரமாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக வேண்டி. அருமையானவர்களே, மனிதர்கள் செய்யக்கூடிய உபகாரங்களுக்கு பிரதி உபகாரம் செய்வது என்பது நமக்கு கட்டாய கடமை. சின்ன ஒரு ஒரு கர்ச்சிஃப் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா கூட அதை ஒருவர் எடுத்து தருகிறார் என்றால் நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம், தேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம இஸ்லாத்தின் முறைப்படி ஜஸாக் அல்லாஹு ஹைரா, இரு இதனுடைய பிரதிபலனை அல்லாஹு தாலா உங்களுக்கு தருவான் என்று நாம் அவர்களுக்கு துஆ செய்வதுதான் நன்றியிலேயே மிகச்சிறந்த உயர்ந்த ஒரு உபகாரம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அந்த வகையில் நாம் ஒவ்வொருவரும் நாம் நமக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களுக்கு பிரதி உபகாரம் செய்வது என்பது நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வரலாற்றின் ஒரு நிகழ்விலே சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. எனவே ரேஷன் முறையில் அவர்கள் மக்களுக்கு அரிசிகள் தான தானியங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா மனிதர்களுக்கும் முறைப்படி எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அந்த முறையில் மிகச் சரியான முறையில் அளவிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வாலிபர் விஜயம் தருகிறார். அவர் ஒரு அழகான ஒரு வாலிபராக இருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த தானியங்களை வாங்கியதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காதுக்கு அருகில் சென்று ஏதோ ஒரு வார்த்தையை சொல்கிறார். அந்த வார்த்தையை கேட்டதோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு ஒரு மனிதருக்கு கொடுக்க வேண்டுமோ அதை தாண்டி அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அவருக்கு.
அந்த அளவை தாண்டி அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக வஹி இறக்குறான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. எல்லாருக்கும் அவங்க உங்களுடைய அளவு சரியாக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இந்த மனிதருக்கும் சரியாக தான் கொடுத்தீங்க. திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு அருள் வந்துட்ட மாதிரி அதிகமாக அவருக்கு மட்டும் கொடுக்குறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் வந்து கேட்டோம் கேட்டு விட்டான். ஒரு மலக்கின் வழியாக அல்லாஹ் வஹி இறக்குனான். ஒன்றுமில்லை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்கிறாங்க, அந்த மனிதர் என்னுடைய காதுக்கு அருகில் வந்து அந்த வாலிபர் பேசிய வார்த்தை என்னன்னா, இந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்களை வந்து அபாண்டமாக ஒரு பெண் விஷயத்தில் நீங்கள் தவறாக நடந்து கொண்டீர்கள் என்று இந்த இந்த ஊர் மக்களெல்லாம் உங்களை பொய்ப்பித்த பொழுது ஒரு குழந்தை அதுதான் என்ன செஞ்சு உங்களை உண்மைப்படுத்தியது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று ஒரு குழந்தை பேசிச்சு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அந்த குழந்தை நான் தான் அப்படின்னு அந்த வாலிபர் சொன்னார். அந்த குழந்தை நான் தான். இந்த வார்த்தையை நான் கேட்டதுனால ஒரு இக்கட்டான அந்த சூழ்நிலையில யாருமே என்னை வந்து உண்மைப்படுத்தாத அந்த அந்த சூழ்நிலையில அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு இவருடைய நாவில் இவர் பேசியதின் காரணமாய் என்னுடைய பரிசுத்தம் என்பது வெளிப்பட்டது. எனவே அந்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரமாகத்தான் நான் இப்பொழுது அவர்களுக்கு அதிகமாக தானியங்களை பிரதி உபகாரம் செய்வதற்காக வேண்டி கொடுத்தேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விற்கு பதில் சொன்னான். இந்த வார்த்தையை கேட்டுட்டு இது என்ன விஷயம், எதற்காக வேண்டி அப்படின்னு வரலாற்றுல வருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அரசவையில் இருக்கும்போது ஒரு பெண் அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த ராணியாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணு அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல தப்பாக நடப்பதற்காக வேண்டி நெருங்கி வர்றாங்க. நெருங்கி வரும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓடி வர்றாங்க. ஓடி வரும்போது பார்த்துட்டேன்னா அரசர் வந்துட்டாரு. அரசரை பார்த்ததோடு அந்த மனைவி, அரசருடைய மனைவி மாற்றி சொல்லிடுறாங்க, இவர் என்கிட்ட தப்பாக நடக்க வந்தாரு அப்படின்னு மாற்றி சொல்லிட்டாங்க. மாற்றி சொல்ல சே நேரத்தில் அல்லாஹ் தாலா அந்த அந்த குழந்தை பேசிய அந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அப்படியே பதிவு செய்கிறான். ஒரு கால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பின்பகுதி ஆடை கிழிக்கப்பட்டிருந்தால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடியதுதான் உண்மை, அந்த பெண் தான் பொய் சொல்கிறாள். முன்னால் ஆடை கிழிக்கப்பட்டிருந்தால் அந்த பெண் உண்மை சொல்கிறாள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அந்த குழந்தையின் வாயிலிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தினான் அப்படின்னு வருது. இதற்காக வேண்டிதான் நான் அந்த அந்த வாலிபருக்கு நான் அதிகமாக கொடுத்தேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்லும்போது அல்லாஹ் அதை கேட்டுவிட்டு ஆனந்த பரவசத்தோடு, சாதாரண என்னுடைய அடிமை தான் நீங்கள், அப்படி இருந்தும் கூட உங்களுக்கு ஒரு உபகாரம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு பிரதி உபகாரமாக நீங்கள் அளவை விட மூன்று மடங்கு அதிகப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா என்னுடைய தகுதிக்கு என்னுடைய உங்களுடைய தகுதிக்கு நீங்கள் மூன்று மடங்கு அதிகப்படுத்தி கொடுக்குறீங்க, என்னுடைய தகுதிக்கு நான் எவ்வளோ கொடுக்கணும்? நாளை மறுமையில் எல்லா மக்களும் முஸ்லீமாக யார் யாரெல்லாம் நல்ல அமல்கள் செய்து அல்லாஹுவின் சமூகத்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவர்களுடைய நன்மைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் உங்க ஒரு சுவனத்தை ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் அந்த சுவனத்திற்கு செல்லுங்கள் என்று தான் சொல்லணும். அது அவர்கள் செய்த அந்த நன்மைக்கு பிரதி உபகாரம்தான். ஆனால் என்னுடைய தகுதிக்கு ஏற்ப நாளை மறுமையிலே பல்லாயிரக்கணக்கான நன்மைகளை நான் அதிகப்படுத்தி பன்மடங்காக நான் அந்த அடியாருக்கு நாளை மறுமையில் கொடுப்பேன் என்று அல்லாஹு தாலா அந்த நேரத்தில் வாக்கு கொடுத்தான்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஒரு அருளால் நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்ல அமல்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அந்த வாய்ப்பை பெற்றதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் நன்றி கடன் செலுத்தணும். யா அல்லாஹ், எனக்கு இவ்வளோ பெரிய நல்ல அமல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்தியே, உன்னிடத்தில் அதிகமாக துஆ செய்யக்கூடிய ஒரு நிலையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தியே அப்படிங்கிற அந்த நிலையை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது தான் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் என்னிடத்தில் நன்றி செலுத்தினால் நான் மென்மேலும் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தும் பொழுது ரமலான் அல்லாத மற்ற மாதங்கள் முழுக்க நல்ல அமல்கள் செய்வதற்கு, உயர்ந்த துஆக்களில், இபாதத்துகளில், தொழுகைகளில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் நமக்கு வாய்ப்பை அதிகப்படுத்தி தருகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களையும் அவனுக்கு அதிகம் அதிகமாக நன்றி கடன் செலுத்துவதற்குண்டான உயர்ந்த நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட மேன் மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏனைய முஸ்லிம்களையும் அல்லாஹு தாலா நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கினை அல்லாஹு அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
ஆமீன்.
அல்லாஹு தாலா வருகிற தேர்தலில் முஸ்லிம்களுக்கு ஆதரவான உயர்ந்த நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
முஸ்லிம்களை கருவறுக்க துடிக்கக்கூடிய கயவர்களை அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு தோல்வியை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்ம.